அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்ன மாமா இருப்பா. மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள் ஏய் கொடுப்பா, இங்க கொடு.
அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னம்மா மாடு
சைக்கிள் டோக்கன், சைக்கிள் டோக்கன்.
ஒரு சைக்கிள். அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ராப்புசல் வெற்றிச்சேரன் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. ராப்புசல் சேரநாச்சியர் சர்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. தாரகை சர்பா எக்ஸ்ட்ரா பரிசு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் சர்வர் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா மாடுபா. புடிச்சு பார். வி கே சசிகலா என்ற சின்ன மாடு தொட்டு பார். அழகுடா, அற்புதம்டா, தெரிக்க ஓடுது. ஆத்தாடி ஆத்த பொழந்து கட்டுதேப்பா, களமே அதிருது. ஐயோ அப்பா தெரிக்க ஓடுது. பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு தெரிக்க ஓடுது. சேரன் ஆட்சியர் சர்வர் ரொக்க பரிசு. புடிச்சு பார், தொட்டு பார். அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அதிமுக பொதுச் செயலர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு புடிச்சு பார், தொட்டு பார். களமே அதிருது, அவனியாபுரமே அதிருது, அவனியாபுரமே அதிருது.
மாட்டுக்கார வெளியே போப்பா, மாட்டுக்கார வெளியே போங்க, மாட்டு வெளியே வெளியே போயிரு.
மாட்டோட உரிமையில கொஞ்சம் வெளியே போங்க. அருமையான மாடு, எல்லாரும் ஒத்தப்படனே சரி பண்ண.
மாட்டோட வெளியே போங்க.
அருமையான மாடு. அதிமுக பொதுச் செயலாளர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு. என்னப்பா யாருமே பிடிக்க மாட்டீங்க? வாங்க பிரதர், புடிங்க பிரதர்.
மாட்டோட உரிமையாளர் வெளியே போப்பா,
யாராச்சும் ஒரு ஆளு பிடிங்க, யாருமே பிடிக்க மாட்டீங்க.
மாட்டோட உரிமையாளர் வெளியே வெளியே போயிருங்க.
அதிமுக பொதுச் செயலர் வி கே சசிகலா என்ற சின்னமா மாடு வெற்றி பெற்ற கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
மாட்டு
தரமான மாடு. ஆத்தாடியே அமைச்சர் வழங்கும் எக்ஸ்ட்ரா ஒரு தங்க காசு. அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. பிரிச்சு எடுத்து பிடிச்சு ஆத்தாடி ஆத்து மொத்தம் எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணி மாற புடிங்க. அந்த கேமராக்கு போஸ் கொடுத்துட்டு இருக்கு, கிளம்பிடும் நினைக்கிறேன். ஆனா நல்ல வீரர்கள்ப்பா, நல்ல மாடு வந்து ஏறிக்கிறீங்க. அந்த மாடு குத்து முன்னு தெரிஞ்சு எல்லாம் ஏறிட்டாங்க பாருங்க. மேடம்
கூப்பிடுங்க, கால் பண்ணுங்க. எங்க நிக்கிறாங்க?
அண்ணா, மாட்டின் உரிமையாளர் மலையாளனுக்கு நன்றி. கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க. வி கே சசிகலா என்ற சின்ன மாடுடைய காலை வெற்றி பெற்றது நன்றி. ஒத்த பிள்ளை கொஞ்சம் ஓட்டிட்டு போங்க
எப்பா வெளியே போக சொல்லுப்பா. ஏ செக்யூரிட்டி வெளியே போக சொல்லு.
அண்ணா, கொஞ்சம் பிளீஸ்.